ஹாய், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோம். நம்ம பெயிண்ட்டு கோபாலாக மாற போகிறோம். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம வந்து அப்படியே அடித்து காவி கலரில் மாற்ற போகிறோம். இது வந்து தான் என் ஹஸ்பண்ட் வந்து பிங்க் கலர் வாங்கிட்டுக்கிறேன், பிங்க் கலர் கூட சொல்ல தெரில. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கழுவிட்டோம், ரெண்டாவது வந்து பெருக்கிட்டோம். இப்போ நம்ம வாஷிங் மிஷினை தள்ளிட்டு அந்த கார்னர்லேருந்து அடிச்சுட்டு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பெயிண்ட்டை கலக்க போகிறோம். நாலு லிட்டர் பெயிண்டில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றணுமா? நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு மூணு லிட்டர் பெயிண்டில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறோம். ஊற்றலாமா? வாங்க. இதான் ஒரு லிட்டர் பெயிண்ட் டப்பா, இதில் தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு தான் கழுவி கிழுவி எத்தனை வந்தோம். நல்லா இருக்குது வாசனை.
ஓ
ம், அது போதும்னு எனக்கு தெரியாது, என்ன போதும்னு சொல்கிறது. இப்போ வந்து இதை எடுத்து வச்சுட்டு இதில் தான் தண்ணி கலக்க போகிறோம். ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாமா? வேணாவா? சரி ஓகே. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். வாட்டர் வந்து ஒரு லிட்ரு, அதனால நான் ஒரு லிட்டர் can எடுத்துன்னு வரேனே, அப்போ தான் அளவு தெரியும். தண்ணி கேன் உங்கள் ஊரில் இதுதான் வந்து ஒரு லிட்டரா?
ஹாஃப் லிட்டர் கவி. இது வந்து
இப்போ நான் இந்த ஆறு லிட்டரு போயிட்டு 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 போய் பிடிச்சின்னு வரணும், வேலை வைக்கிறேன்.
ஒன்று ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக பிடிச்சிரு, அதுக்கப்புறம் பாதி ஊற்று கரெக்டாக இருக்கு. ஏன்னா அதில் ஊற்றல.
சரி ஓகே. ஐயோ, இப்போ வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இன்னும் அதுக்குள்ளே கட்டி ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி வச்சதுனாலயா? பெயிண்ட் நிறையவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். ஆனால் இவர் தான் ஊற்றாத ஊற்றாதன்றாரு. போதுமா? நாங்கள்லாம் அளவில் கன் மாதிரி இருப்போம். கலக்கிறது எப்படி? எப்படி கலக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
கை
கையிலையா? என்னை சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட போல. இந்த ப இந்த பக்கமே கலக்கலாமா?
கை
இப்போ வந்து தண்ணி ஊற்றாச்சு. நம்ம ஓரத்துலலாம் வடிச்சு அப்படி உள்ளே போட்டு அப்புறமா கலக்கணும்.
அடியில எல்லாம் கட்டியாக இருக்கு.
கலக்குறேங்க.
இல்லை நான் கரெக்டா?
வீடியோ முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் கலக்கட்டா கலக்கட்டா கலக்கட்டான்னு தான் கேட்டுன்னு இருப்பார். கையிலே கலக்கலாமா? கையில் கலக்கிட்டா பெயிண்ட் போகாது. ஓகே, ஓரளவுக்கு வந்து நல்லா கலக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க.
உட்காந்துக்கிறேன்னா கொஞ்சம் வாட்டமா.
சின்ன வயசில் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மண்ணுங்களில் இந்த மாதிரி தான் குச்சியை விட்டுட்டு மாவாட்டுறோம் மாவாட்டுறோம்னு கிடப்போம். அந்த மாவை அப்படியே அள்ளி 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 இட்லி ஊற்றி வைப்போம். ஞாபகம் உங்களுக்கு? நீங்கள் சுடுறது நீங்கள் சுடுறீங்களான்னு தெரியல, நாங்கள் சுடுறோம். அந்த பழக்கமாக என்னவோ தெரில, நான் இங்கே வந்து கூட அதை செய்கிறேன். இது பார்க்க வந்து சாஸ் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நல்லா கலக்கணும். நான் வந்து இவ்வளோ திக்கான பெயிண்ட்லாம் கலந்ததே கிடையாது. கொஞ்சோண்டு இருக்கும், அதில் தண்ணி ஊற்றி நல்லா கலப்போம். இவ்வளோ பெயிண்ட் இருக்கோ அது திக்காக இருக்குது. கலந்துட்டேன், முழுசாக முடிஞ்சிச்சு. படிக்க ஆரம்பிக்கலாமா? இதுனா வழிச்சி விட்டுக்கலாம். அடிக்க போகிறோம். இப்போ ப்ரெஷ் பிடிச்சா அந்த இது ஆயிடுமா? நான் வேணால் க்ளவுஸ் போட்டுக்கிட்டுமா? கவர் க்ளவுஸ் இருக்குல்ல, அது போட்டுக்கிட்டா?
இல்லை, அந்த ப்ரெஷ் வச்சு ஒன்றும் பண்ண போதில்லை, அவ்வளோ முடிச்சிடலாம்.
சரி, நல்லா இருக்கு.
கரெக்டாக இருக்க பாரு, அந்த பதம் கரெக்டாக இருக்கா பாரு கவி.
இன்னும் ஊற்றவே இல்லை.
லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம் இல்லைனா?
சும்மா அடிச்சு பார்க்கட்டா?
முதல்ல தரையை தேய்ச்சி பாருங்க.
ஆ சும்மா அடிச்சு பாருங்க.
போதில்ல?
ஆ அவ்வளோதான், பக்காவாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது கவி.
இந்த கோடு வந்து கோந்து கூட உடனே சூப்பராக அடிக்கிறேன். ஃபுல்லாக அடிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த மாதிரிலாம் ஊற்றி விட்டுட்டு தொடப்பத்தில் பெருக்கிட்டு
இப்போ வந்து நம்ம பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்கிறோம். எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியே ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஸ்வீட் இல்லை. சாமி மட்டும் கும்பிட்டுட்டு நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? கடவுளே, பெயிண்ட் நல்லா அடிக்கணும். அங்கங்கே திட்டு திட்டுன்னு தெரியாமல் ஒரே லெவலாக வரணும். ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
எந்த அளவுக்கு ப்ரெஷ்ஷை வந்து ஸ்மூத்தாக யூஸ் பண்ணுறீங்களோ நல்லாயிருக்கும்.
ம் அது இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, கண்ட இடத்துல போட்டு அந்த மாதிரி தேய்ச்சி கிடக்காத, சீக்கிரம் சட்டை போட்டு அடிச்சுன்னு வா அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏங்க ஏங்க ரொம்ப திக்காக இருக்குதுங்க.
சூப்பராக இருக்கு. வேணாம், பரவாயில்ல. எத்தனை வாட்டி தான் நம்ம வச்சுருக்குது, எத்தனை வாட்டி தான் வீடியோஸ் போட்டுருக்குது.
அடிக்கலாம் சரி, இப்போ அது பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் சீக்கிரம் காலி ஆகிடுமே.
பரவாயில்ல. இப்போ நம்ம இதுலேயே வந்தால் போதும்ல.
வருமா அது? ஏன்னா வராதுன்னு நினைக்கிறேன்.
ம் வந்துடும் வந்துடும். இல்லை இல்லை வரும் வரும். சூப்பராக இருக்கு.
என்ன என்ன வேற ஏதாவது வேலை இருக்குதா?
கைப்பிடியும் வந்து அடி.
ஏன்
பட்டையாவே அடிக்கணும்.
இப்போ வந்து நம்ம வந்து எழுந்து நின்று அடிக்கிற வேலை இல்லை, உட்காந்துக்கினே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக அடிச்சுன்னு வந்துடணும்.
இந்த கேப்லாம் வருது பார்த்தீங்களா, அதுதான் அடிக்கவே முடியல, கஷ்டமாக இருக்குது. ரெண்டு மூணு வாட்டி பெயிண்ட் அடித்து எனக்கு நிறைய ஐடியாஸ் கிடச்சிக்குது. நம்ம ரிஸ்க் எடுத்து முட்டி போட்டு வச்சுக்கின்னு படுத்துக்கின்னு வச்சுக்கின்னு உக்காந்துக்கினே கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுன்னு வந்துடணும்.
பெயிண்டரா?
பெயிண்ட்ரு பெயிண்ட்ரு நீ லேபர் கோபாலு அப்படின்வாங்கல்ல, அந்த லேபர் கோபாலு தான் நான். இதுக்கு போய் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் கேட்டால் தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்றாங்க. அட போங்கப்பா, நாங்களே அடிச்சுக்கிறோம் பாருப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் அடுத்த வாட்டி முடிவு பண்ணுறேன், நானும் ஒரு யூனிஃபார்ம் எடுத்து வச்சுக்கணும், குட்டியாக கலர் கலராக பெயிண்ட் அடித்த மாதிரி. பெயிண்ட் அடிக்கிறவங்களாம் அதான் போட்டுன்னு வராங்க. ஒரு அடி ரெண்டு அடி அப்படி அடித்தோன்னா கரெக்டாக ஈவனாக போயிடும்னு சொன்னாங்க. ஓகேவா? ஆனால் ஸ்கூல் இதுக்கெல்லாம் ப்ரோக்ராம் இது ஸ்கூல் ட்ராயிங்க்கெலாம் வந்து பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு க்ரையான்ஸை வச்சு அடிச்சு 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 பழக்கமாயிடுச்சா, அதனால அப்படி வரமாட்டேங்குது. பட்டு பட்டை போட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு அடி ரெண்டு அடி ஒரு அடி ரெண்டு அடி ஒரு அடி ரெண்டு அடி. பெயிண்ட் அடிக்கிறது கஷ்டமான வேலை. அதுக்காக நீங்கள்லாம் அடிக்க முடியாது, நான் தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுலாம் கொஞ்சம் ஓவர். மங்கையர் நினைத்து விட்டால் நினைத்ததை முடிப்பதே மங்கையரின் வேலை. ஆனால் என்ன, உக்காந்து அடிப்போம், அவ்வளோதான் வேலை. இந்த டைல்ஸுக்கும் அது சேர்த்து வச்சிடலாமா?
ம்.
ம் ஏன் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும்ல.
ஆ.
ரெண்டு அடி ஒரு அடி ரெண்டு அடி.
அந்த கார்னர் ஒழுங்கா பண்ணிடுறீங்களா?
அந்த கார்னருக்கு இதில் பண்ண முடியல, சின்ன ப்ரெஷ்ஷில் தான் பண்ண முடியும். கார்னருக்கு பண்ணால் இப்படி ஆகும்னு நான் தான் சொன்னனே. அது
நான் வீடு தானே?
நம்ம வீடு தானே, யார் வந்து ஏன் இப்படி அடிச்சிங்கன்னு கேட்க போகிறா. நம்மளுக்கு என்னென்னா நம்ம குழந்தைங்க பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாக்லேட்டு பிஸ்கெட்டு இதெல்லாம் கலர் கலராக காட்டி கவர்றானுங்க. வீட்டை எப்படி பண்ணுறதுனால குழந்தைங்க வீட்டுக்கு மேலே கொஞ்சம் பற்றா இருப்பாங்க. வீடு அவங்களுக்கு பிடிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி கேட்டேன், இன்னும் எனக்கு தண்ணி வரல. இப்போ வந்து இந்த கம்பிக்கும் சேர்த்து அடிக்க போகிறோம். ஏன்னா இந்த கம்பி வந்து நம்ம தண்ணிலாம் படுறதுனால துரு பிடிச்சிரும், ரொம்ப வீக் ஆகிடும். அந்த கம்பிக்குமே சேர்த்து அடிச்சிடலாம். உட்காந்துக்கிட்டா நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, என்ன உங்கள் ஹஸ்பண்ட் அடிக்க மாட்டாரா, நீங்கள் தான் அடிப்பீங்களா, இல்லை சும்மா வீடியோக்காக அடி, அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலர் மனசில் இப்போ ஹஸ்பண்ட்லாம் வேலை செஞ்சாங்கன்னா, ஒய்ஃப் வேலை செஞ்சாங்கன்னா ஹஸ்பண்ட்லாம் வந்து மனசு கஷ்டப்படுவாங்க. ஐயோ ச்சே என்ன நம்ம இருக்கும்போது அவள் அடிக்கிறாளே அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டுக்கும் அது இருக்கும். ஆனால் எனக்கு என்னவோ என் ஹஸ்பண்ட் வேலை செஞ்சால் செய்கிற ஆள் இல்லை, பார்க்கவே பாவமாக இருக்கும், ஏதோ குழந்தை வேலை செய்ய சொல்கிற மாதிரி இருக்கும்.
அட பாவிங்க.
அதனாலேயே நான் அவரை அடிக்க விட மாட்டேன். அப்படி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குற அவரை நான். பட் இது அந்த மனுஷனை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வேறு ஏதாவது வேலை வாங்குவான்னு. என்ன பண்ணுறது,
நிறைய வா.
வேணாங்க, எதுக்குங்க. இப்போ சுஜன் அடித்தானா நம்ம எப்படி மனசு கஷ்டப்பா, ஐயோ என் குழந்தை வேலை செய்யுது அப்படிதான், பாவம் அவர் எதுக்கு வேலை வாங்கணுன்ட்டு நானும் வந்து இப்படி உக்காந்துக்கினேன். One two two three one two two three one two two three one two two three அப்படி வந்து அடிச்சுக்கினே போயிடுவேன். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பெயிண்ட் அடித்து முடிச்சதும் இது வந்து ஆறணும். இந்த நேரம் பார்த்து மழை கிழ வந்து அது ரெண்டு ஈரமாகி சாயம் போக ஆரம்பிச்சது, அவ்வளோதான். போன வாட்டி நாங்கள் மிஸ்டேக் பண்ண விஷயம் என்ன தெரியுமா, பார்க்கவே அழகாக இருக்குதுல்ல, இதில் மட்டும் சின்ன சின்னதாக செடியெலாம் வச்சோம், பார்க்க சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இனிமேல் பண்ணுவோம். நாங்கள் பண்ண ஒரு மிஸ்டேக், நாங்கள் இல்லை அம்மா பண்ணிட்டாங்க தெரியாதனமாக, இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி அடிச்சிட்டாங்க. போகும்போது வரும்போது வரவங்க எல்லார் முதுகுலையும் எங்கள் கலர் இருக்குது. அவங்க கேட்டு போயிட்டாங்க, தயவுசெய்து பெயிண்ட் அடிக்காம கூட விட்டுருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படுறது இல்லை, பா எங்கள் வீடு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறது. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாலே எல்லோரும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் சொல்லு, அந்த சாயம் இருக்கும், அந்த சாயம் இருக்கும், அதை வச்சு ஈஸியாக திருட வந்தால் கூட கண்டுபிடிச்சிடலாம். நாங்கள் அந்த பெயிண்ட் ஓட்டின்னு போயிருப்போம். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், இதை வந்து இவங்க தான் செய்யணும், இதை அவங்க தான் செய்யணும், இதெல்லாம் உனக்கு சரியாக வராது, இதெல்லாம் நீ பண்ண வேலையா, இதெல்லாம் உன்னால் முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம பண்ண வேண்டியது, நான் ஒன்றும் அடுத்தவங்க பாராட்டணும்னு பண்ணலை, என் வீடு இப்படி இருக்கணும்னு நான் பண்ணுறேன். அதனால் நம்ம செய்கிற வேலையில் ஆயிரம் பேர் ஆயிரம் குறை சொன்னால் கூட அவங்க சொல்லணும், ஏதாவது எதிர்பார்க்கணும் அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது. நம்மளால் முடியறத நம்ம செய்கிறோம். அடுத்தவங்க என்ன சொன்னாலும் நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. அதே மாதிரி ஒருத்தவங்க ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வந்து சரியில்லை இது ஏன் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு குறை சொல்கிறவங்களுக்கு தான் காண்டாக இருக்கும். அப்படியே பெயிண்ட் எடுத்து முடிஞ்சிட போசலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கூடாது, தயவுசெய்து போயிடுங்கன்னு சொல்லிடணும்.
சில பேர் இருக்காங்க, வேலை அவங்களுக்கு செஞ்சால் மட்டும்தான் பிடிக்கும், அவங்களே செஞ்சுக்கினாதான். வேற யாராவது ஹெல்ப் பண்ண வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க செய்கிறது எதுவுமே பிடிக்காது, ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவாங்க. செய்ய வரவங்க கூட பா நான் செய்யவே இல்லை போமா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல நான் நல்லா அடிக்கிறேன்னு நினைக்கிறேன்ல. இவர் சும்மா பே இது பா வீடியோ எடுக்கிறது தான் சொல்கிறது கேக். இந்த இடத்துல தான் நல்லா அடிக்கிறேன்ல.
சூப்பராக அடிக்கிற கவி.
ஆ thank you. அப்படி பாராட்டி இந்த மனசெல்லாம் எதுக்கு கயங்கி கிடக்குது தெரியுமா? சின்னதாக ஒரு பாராட்டு,
கவி வேற லெவலில் அடிக்கிற கவி நீ.
இதெல்லாம் பாராட்டு மாதிரி தெரில.
இல்லை சூப்பராக இருக்கு, பக்கா கவி நீ. நான் அடிக்கிறேன்டா.
வேணாங்க, பாவம் வேலைக்கும் போயிட்டு வந்து வீடியோவும் எடிட் பண்ணிக்கின்னு எதுக்கு? என்னோட ஆசை என்ன தெரியுமா? காலம் ஃபுல்லாக உங்களை கண் கலங்காமல் கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும். அப்படியே வந்து நான் காமிச்ச அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ம் ஆமாம், முடிய போகுது. ஐயோ, இந்த ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் தான். இதை மட்டும் அடிச்சுட்டு இது கொஞ்சம் காஞ்சதும் கால் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த படி அங்கேருந்து பெயிண்ட் எடுத்து தான் lachu sujan கவின்னா எழுதி வச்சுருக்கோம். அந்த பெயிண்ட்டை வந்து கைப்பிடிக்கலாம் அடிக்கணும். இப்படி ஆகி போய்க்கிறேன். எப்படி சாப்பிடுவேன்? யார் ஊட்டுவா
நான் விட்டு அடக்கலாம்.
அப்படின்னு சொல்லுவார். கை நல்லா கழுவிடுறா, சரியாக போயிடுவார். இப்போ வந்து ஃபைனல் டச் தான் இது. இப்போ வந்து நம்ம வந்து கீழே அடிச்சுட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு போய் லஞ்செல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு வந்துட்டு இப்போ இருக்கிற இந்த கைப்பிடி ஆக்சுவலாக வந்து எங்கள் தான் சொன்னேனே, எங்கள் வீட்டுக்கு வந்தால் யார் வந்தாலும் வந்துட்டு போனது தடம் தெரியும்ட்டு. அது இந்த பெயிண்ட்டு தான். இப்படி அடித்து, சாரி இதில் தெரியலன்னு நினைக்கிறேன், இதோ இப்படி தெரியும், இப்படி பூசின்னு போ, குழி குழி கிட்ட குழி வருது. ம் போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த தடம் தெரிஞ்சுன்னு இருந்தது. அதுக்காக தான் மெயினாக நாங்கள் பெயிண்ட் வாங்கினது. இது இதை தயவுசெய்து இதை அடித்து முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக. சரி அப்படியே அடிக்கிறோம், வாட்டர் பெயிண்டாக வாங்கிட்டு அப்படியே கீழேயே அடிச்சிடலாம், குழந்தைங்க விளையாடுறது ஓடுறது ஓடிடுறது அந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நாங்களே முடிவு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அப்படியே இறங்கும் போதே ரெண்டு சைடும் இறங்கிடலாம். ஓகேவா? ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் அடித்து முடிச்சுட்டு குழந்தைங்க வந்தோடனே இந்த மாதிரிலாம் பெயிண்ட் அடிச்சிருக்கோன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு என்ன இன்றைக்கி நடத்துனாங்களோ அதை வந்து சொல்லி கொடுத்துட்டு அப்படியே இந்த நாள் போவோங்க. அப்புறம் ஈவினிங் ரொட்டீனாக வந்து டின்னர் செய்கிறது அது இதுன்னு ஆகிடும். இவ்வளோதான் என்னோடய ரொட்டீன். இருக்கிற வேலையெல்லாம் நான் இப்படி தான் பார்த்துட்ருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படி இவ்வளோ வேலை செய்கிறீங்க இவ்வளோ வேலை செய்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து வேலை செஞ்சு பழக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணாலுமே அது அப்படி தான் செஞ்சுட்டே இருப்போம். அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. புதுசாக செய்கிறவங்களுக்கு தான் ஐயோ இவ்வளோ வேலையா அப்படின்னு இருக்கும். பழக்கப்பட்டவங்களுக்கு வேலைகள் வந்து சாதாரணமாக தான் தெரியும். பல்லு விளக்குறது, குளிக்கிறது, சாப்பிட்றது எப்படி நம்ம ரெகுலராக நடக்குதோ அந்த மாதிரி நம்ம செய்கிற வேலைகளையும் நம்ம வேலையாக நினச்சோன்னா கஷ்டம் தெரியாது. அப்படி தான் நான் போயிட்டுருக்கேங்க. யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன், யாரும் வந்து எனக்கு செய்யலைன்னு கவலைப்பட மாட்டேன். என் வேலையை நான் பார்த்துட்டு நான் போகிறேன்ப்பா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அதனாலேயே நம்மளுக்கு யார்கிட்டயும் மனஸ்தாபமும் வராது, சண்டையும் வராது, பிரச்சனைகளும் வராது. ஓகேவா? ஆனால் சில பேர் வேணும்னே நம்மளை வேலை செய்ய வேலை வாங்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வேலை செய்யாதீங்க. ஓகே ஓகே என்னோடய வேலையை நான் கண்டினியூ பண்ணுறேன். நீங்களும் வந்து உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடித்த பெயிண்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? பாய்.